நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனோட அருளால் எல்லாரும் வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். அப்படியே மறக்காமல் நம்ம Nalla neram சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முருகனோட பக்தர்கள் இல்லை முருகனோட அடிமைகள் அப்படின்னே நாம வந்து சொல்லலாம். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ரொம்பவுமே வந்து ஒரு முக்கியமான பதிவு தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்றதுக்கான விளக்கங்கள் தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறிவியலோட ரொம்பவுமே வந்து மிக்ஸ் ஆகிருக்குங்க. நான் இந்த கட்டுரையை வந்து படிக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து ஒரு மன நெகிழ்ச்சியோடையும் இவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கா இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறதுல அப்படிங்கிறதோட வியப்போடு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றின தேடல் வந்து அதிகரிக்கும் போது தான் அது தொடர்பான தகவல்களும் நம்ம வந்து அதிகரிக்கும். அதுபோல தான் இந்த கட்டுரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் எப்போது துவங்குது அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் துவங்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த நாள் அமாவாசையாக இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் துவங்கும். திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு விரதத்தை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, தீபாவளி வந்தாலே சஷ்டி விரதம் துவங்க போகுது அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா இது வந்து மறக்கவே மறக்காது. வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா 365 நாளுமே வந்து நம்மளோட இரைப்பை வந்து இயங்கிக்கிட்டே தாங்க இருக்கு. அதுக்கு வந்து சற்று ஓய்வு கொடுத்தா உங்களோட உடலோட இயக்கங்களும் வந்து சீராகும். நம்மளோட உடலோட இயக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிர் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மூன்று வேலைகளை மூன்று இதாக வந்து பிரித்து நம்மளோட உடம்பு வந்து வேலை செய்து உடல் ஒரு நேரத்துலையும் ஒரு வேலையை தான் செய்யும். அதை வந்து துல்லியமாக வந்து செஞ்சு முடிக்கும். இதுதான் அந்த மூன்று சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா செரிமான சக்தி, இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இயக்க சக்தி, மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் வந்து ஒவ்வொன்றா வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக வந்து பார்க்கலாம். காய்ச்சல் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பசிக்குமா? பசிக்காதுல. உடலோட செரிமான சக்தி வேலை செய்யாது. காய்ச்சலின் போது வந்து உங்களோட வேலையை செய்ய முடியுமா? முடியாதுல்ல. உடல் வந்து இயக்க சக்தியை வந்து குறைச்சிடும். அப்படிங்கிற போது இந்த இரண்டு சக்தியும் வந்து நோய் எதிர்ப்பு சக்திகளாக வந்து மாறி உங்களோட உடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றும். மதியம் வந்து அதிகமாக வந்து உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனடியாக வந்து வேலை செய்ய முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான் உடல் இயக்கத்துக்கு வந்து சக்தியை வந்து குறைச்சிக்கொள்ளும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையே வந்து செய்யாது. இப்போ வந்து செரிமானம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இந்த உண்ணா நோன்பு வந்து எதுக்காக கடைபிடிக்கிறோம் அப்படின்னா, இந்த உண்ணா நோன்பு இருக்கிறீங்க அப்படின்னா செரிமான சக்திக்கு வந்து வேலை இருக்கிறதா? இல்லை. இயக்க சக்தியை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா குறைச்சிப்போம். இப்போது வந்து செரிமானம் அப்புறம் வந்து இயக்க சக்திக்கும் வந்து வேலை இல்லாததால வந்து இதனோட சக்திகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்திகளாக வந்து மாறி நம்மளோட உடல்ல வந்து உச்சி முதல் பாதம் வரை எங்கெங்கு என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் குணப்படுத்திடுமாங்க. இப்படி இந்த 3 சக்திகளும் அந்தந்த நேரத்துல வந்து மற்ற 2 சக்தியிடம் இருந்து சக்தியை பெற்று மாறி மாறி வந்து உங்களோட உடம்புல வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். உடல்ல வந்து முதல்ல வந்து முக்கியத்துவம் வந்து செரிமானத்துக்கு கொடுக்கறதுனால ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம உணவு எடுக்கும்போது உடல் வந்து என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை விட்டுட்டு சக்தி வந்து செரிமானத்திற்கு வந்து போயிடும். ஏன்னா வெளியிலிருந்து ஒரு பொருள் வருது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறது உடல் வந்து பார்த்து சீரமைக்கும். உண்ணா நோன்பு இருக்கும்போது வந்து செரிமான சக்திக்கு வந்து அதிகமாக வந்து வேலை இருக்காது. அதனால அதனோட சக்தியும் வந்து ஓய்வுல வந்து இருந்துச்சு அப்படின்னா இயக்க சக்தியும் நோய் எதிர்ப்பு சக்தியா வந்து உருமாறும். இதனால உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சு பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி செய்யுது. உண்ணா நோன்பு இருக்கிறதுனால உடல் வந்து ஆரோக்கியம் வந்து பெறும் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் உண்மை. இதுக்காக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு வருடத்துல 6 நாட்களை வந்து தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த 6 நாட்கள் வந்து ஆறுமுகனை வந்து மையப்படுத்தி அழகான ஒரு திருவிழாவா வடிவமைச்சிருக்காங்க. ஆமாங்க, அதுதான் தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய மறைமதியை அடுத்து 6 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய கந்த சஷ்டி விழா அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி விழா அப்படின்னாலே நமது நினைவுக்கு வர்றது சஷ்டி விரதம் தான். உண்ணா நோன்பு, அதுக்கப்புறம் வந்து கந்தர் விழாவோட 6 நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து என்னது அப்படின்னா செரிமான சக்தி தான் வந்து முருகனின் வந்து தாய், நோய் எதிர்ப்பு சக்தி தான் வந்து முருகன், நோய் தான் வந்து என்னதுன்னா அந்த அரக்கன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். வெளியில நடக்கும் அதே போர் தான் வந்து உங்க உடல்ல வந்து நடக்குது. இந்த விழாவில் வந்து எப்படி முருகப்பெருமான் வந்து தன்னோட தாயிட்ட இருந்து சக்தியை பெற்று அசுரனை வந்து வதம் செய்யறாரோ அதே போலதான் நம்ம உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தன்னோட தாயான செரிமான சக்திகிட்ட இருந்து சக்தியை பெற்று நோய்களை எல்லாத்தையுமே வந்து வதம் செய்யுது. வெளியில வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கும் அரக்கனுக்கும் நடக்கும் அதே போல்தான் உங்கள் உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நோய்க்கும் வந்து நடக்குது. இறுதியில வந்து வெல்ற போறது யாரு அப்படிங்கிறது உலகுக்கே வந்து தெரியும். எப்படி ஒருவர் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம முருகனோட சக்தி பெற்று 6வது நாள் அசுரனை வந்து வதம் வந்து செய்யறாரோ அதே போலதான் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வலிமை அடைஞ்சு வைரஸ் கிருமிகள் நோய்கள் வந்து இருந்தாலும் வதம் செஞ்சிரும். உடல்ல நடக்கும் இந்த அறிவியல் உண்மையை வந்து நமக்கு சூட்சமா வந்து சொல்லவோ என்னவோ 6 நாட்களும் வந்து பாத்தீங்கன்னா உண்ணா நோம்போட அழகான விழாவை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுல வந்து பல பேருக்கும் வந்து எப்படி வந்து இந்த உண்ணா நோன்பு வந்து இருக்க வேணும் அப்படிங்கிற வந்து சந்தேகங்கள் வந்து பலருக்கும் இருக்கு. உங்க ஊர் வழக்கப்படி கூட நீங்க இருக்கலாம், இல்ல உங்க சமய வழக்கப்படி கூட இருக்கலாம். 6 நாள் வந்து தண்ணி மட்டும் கூட குடிச்சிட்டு இருக்கலாம். 6 நாளும் வந்து பாலும் பழமும் மட்டும் கூட உண்டுட்டு இருக்கலாம். 6 நாளும் வந்து பாத்தீங்கன்னா பழங்களை மட்டும் கூட உண்டுட்டு இருக்கலாம். இதுல உங்களுக்கு பழக்கம் இருக்கும் முறை எதுவோ அதை வந்து நீங்க முறைப்படி செய்யலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் அனைவருமே வந்து அவங்க வந்து எளிய முறைகள் என்ன அப்படின்னா, பசிச்சா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க, பசி அடங்கிடும். திரும்பி பசிச்சிச்சு அப்படின்னா திரும்பி தண்ணி குடிங்க, பசி அடங்கிடும். இது தொடரும். ஒரு கட்டத்துல வந்து என்ன தோணும் அப்படின்னா, பசிக்கும் போது தண்ணீரை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது, குடிக்கவும் முடியாது.
ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து உங்களுக்கு பிடிச்ச பழங்களை வந்து ரசித்து ருசிச்சு உமிழ்நீரோட கலந்து சாப்பிடுங்க. திரும்ப பசிக்கும் போது பழங்களை வந்து சாப்பிடுங்க. வேலைக்கு போறவங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து சாப்பிட முடியாம இருக்க முடியாது. அவங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க வந்து வேர்க்கடலை வந்து சாப்பிடலாம். 6 நாட்களுமே வந்து இறைவன் வந்து சமைச்ச உணவை மட்டுமே வந்து நம்ம சாப்பிட்டு வரலாம். இறைவன் வந்து சூரிய ஒளியை அடுப்பை கொண்டு சமைச்ச உணவான பழங்களை வந்து நம்ம அதிகமாக வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த 6 நாள் வந்து நமக்கு ஒரு அரிய வாய்ப்பாக வந்து அமையுது. வேலைக்கு போறவங்க வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி நீங்க வந்து தேங்காய், வேர்க்கடலை அது மாதிரி சாப்பிடலாம். அது வந்து நீண்ட நேரம் வந்து உங்களால் வேலை செய்ய முடியும். எதையெல்லாம் வந்து நம்ம சமைக்காம அப்படியே சாப்பிட முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து சாப்பிடலாம். பழங்கள், அப்புறம் வந்து இளநீர், நாட்டு காய்கனிகள், அப்புறம் வந்து தேங்காய், வேர்க்கடலை, இது எல்லாமே வந்து 6 நாட்கள் எடுத்துக்கலாம். உடல்ல வந்து பல்வேறு பிரச்சனை இருக்கிறவங்க, ஆங்கில மருந்து எடுக்கிறவங்க, நோயாளிகள் 6 நாள் வந்து பழங்களை மட்டும் எடுக்க முடியாதவங்க எல்லாம் தேவைப்பட்டா இதோட வந்து பட்டை தீட்டப்படாத அரிசி கஞ்சி, அப்புறம் நீர் ஆகாரம், அவல், அப்புறம் வந்து நாட்டு பசும்பால் போன்ற உணவுகளை கூட நீங்க எடுத்துக்கலாம். நோம்பின் போது வந்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஆண்டு கணக்குல வந்து தேக்கிய நஞ்சு கழிவுகள் எல்லாமே உங்க உடம்புல இருந்து வெளியேறலாம். சிறுநீர் கூட அடர்த்தியான நிறமா மாறலாம். மலம் வந்து கருப்பா மாறலாம். சளி கூட வெளியேறலாம். உடல் வந்து ஓய்வு வந்து கேட்கும். காய்ச்சல் கூட வரலாம். நீங்க வந்து பலவிதமான வலிகளை கூட உங்களால உணர முடியும். என்னென்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, உங்களோட உடல் எடை வந்து சீராகும். முகம் வந்து அப்படியே பளிச்சிடு மாறிடும். கண்ணில் வந்து ஒளி வீசும். சுறுசுறுப்பு அதிகரிக்கும். ரத்தம் வந்து தூய்மை பெறும். தோலோட நிறமும் வந்து சீராகும். மன உளைச்சல் வந்து குறையும். கவலைப்படுறது, பயம், கோபம் எல்லாமே வந்து குறையும். ஒரு புத்துணர்வு வந்து கிடைக்கும். உடல்ல வந்து பலம் பெறும். மன அமைதி பெறும். ஆழ்ந்தமா வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் வரும். ஆக மொத்தத்துல உடலோட ஆரோக்கியமும் எண்ணத்தோட அழகும் மனதுல வந்து நிம்மதியும் வந்து கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்காத இன்னும் பல எண்ணிலடங்க அதிசயங்களும் நிகழலாம். கந்தன் அரக்கனை வந்து அழிக்கிறது போல உடல் வந்து உங்களோட அனைத்து பிரச்சனைகளையுமே வந்து அழிச்சிரும். நமது பயன்பாட்டையும் உடல் வந்து மன ஆரோக்கியத்தையும் பிரசித்து பார்க்கணும். இவை இரண்டு வந்து ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைந்தவங்களாக தான் பிணைக்கப்பட்டிருக்கு. உடலோட பேராற்றலை புரிந்து நம்ம வந்து அதனோட அற்புத புதையலை வந்து கண்ட அறிவியல் உண்மைகளை அழகான திருவிழா வந்து நமக்கு வடிவமைச்சு தந்த நமது முன்னோர்களுக்கு வந்து கோடி நன்மைகளை வந்து நம்ம சொல்லணும். உலகில் வந்து மிகச்சிறந்த மருத்துவர் யார் தெரியுமா? உங்களோட உடல் தான். உலகில் வந்து மிகச்சிறந்த மருத்துவம் என்ன தெரியுமா? உண்ணா நோன்பு. உண்ணா நோன்பு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆரோக்கியமா வந்து வாழலாம். இந்த பதிவு வந்து நம்மள வந்து பல பேருக்கும் வந்து மிகவும் பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும் நான் நம்புறேன். முருகனை வழிபட்டா என்னைக்குமே வந்து நம்ம வந்து வீண் போக மாட்டோம். இந்த பதிவு வந்து முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் வந்து இந்த அறிவியல் உண்மையை வந்து தெரிஞ்சுக்கட்டும். ரொம்ப நன்றி நண்பர்களே.